ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்தாச்சு. அம்மன் வந்தாங்க, அடுத்தது வரலட்சுமி வந்தாங்க, அடுத்தது கிருஷ்ணர் வர போகிறாங்க. இது என்ன இவ்வளோ கிருஷ்ணர் பார்க்குறீங்களா? இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிற கிருஷ்ணர் தான். கிருஷ்ண ஜெயந்திக்காக எல்லாத்தையும் எடுத்து பெயிண்டிங் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கிறேன். ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தி யாரெல்லாம் கொண்டாடணும், சில பேர் புதுசாக கொண்டாடலாமா, பழக்கம் இருக்கணுமா அப்படின்லாம் நினைப்பாங்க. கவலையே வேணாம், இந்த கிருஷ்ண ஜெயந்தி எல்லாருமே வழிபாடு செய்யலாம். எப்பயுமே எந்த ஒரு கடவுளுமே நம்ம குழந்தை ரூபத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே விசேஷமான பலனை தரும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் அஷ்டமி திதி, அதாவது தேய்பிரி அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரம் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வரும். அதே போல் இந்த வருடம் ஆவணி மாதம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கக்கிழமை அன்றைக்கி தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நம்ம கொண்டாடப்படுகிறோம். கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஊர்களில் பல்வேறு பேர்களில் நாம் வந்து இந்த வழிபாடை நாம் செய்கிறோம். ஸோ அதனால் இந்த வழிபாடு எல்லாருமே செய்யலாம். குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே விசேஷம். குழந்தை இருக்கிறவங்க நல்லா நம்மள குழந்தை படிக்கணும், அவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சியும் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. பெரியவங்களாக இருந்தாக்கா எந்த ஒரு செயலையுமே நம்ம வெற்றியை கொடுக்கணும், எந்த ஒரு செயலும் நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கூட இந்த வழிபாடு எல்லாருமே செய்யலாம். கவலையே பட தேவையில்ல, பயப்படவே தேவையில்லை. இந்த வழிபாடு எல்லாருமே செய்யலாம். இது எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வீடுகளில் மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து நள்ளிரவில் தான் பிறந்தார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால நம்ம வந்து வீடுகளில் மாலை நேரத்தில் ஒரு 5:30 5 மணிலேருந்து நம்ம இந்த வழிபாடை நாம் தொடங்க செய்யலாம். அந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கிருஷ்ணர் படமோ விக்கிரகமோ இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சி சுத்தமாக எடுத்து வச்சுட்டு பூஜை ரூமில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டு ஒரு மணப்பலகையில் கோலம் போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு வஸ்திரம் சாத்தி அதுக்கு மேலே கிருஷ்ணர் படமோ விக்கிரகமோ இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி நல்லா புஷ்பம்லாம் போட்டு வாசனை மலர்கள்லாம் போட்டு உங்ககிட்ட இருக்கிற நம்ம குழந்தைய எப்படி அலங்கரித்து பார்ப்போமோ அந்த மாதிரி நினச்சி நீங்கள் ஆத்ம ஆத்மமாக நீங்கள் வந்து கிருஷ்ணரை நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது அவர் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைவார். அப்போது நீங்கள் கேட்குற வரத்தை அப்படியே கொடுப்பார் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ கண்டிப்பாக இந்த வழிபாடு நீங்கள் ரொம்ப எளிமையாகவும் எவ்வளோக்கு எவ்வளோ கிராண்டாகவும் எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாகவுமே நம்ம கும்பிடலாம். எப்பயுமே நம்மளுடைய பக்தி மட்டும் உண்மையானதாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் பார்க்கும்போது உப்பு சீடை, வெள்ளை சீடை, முறுக்கு, அதிர்சம், பல்வேறு பழ வகைகள் இதெல்லாமே வச்சு நம்ம படைக்கலாம். நம்ம கடையிலையுமே வாங்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளுமே செஞ்சு படைக்கலாம். கடையில் வாங்கினாலுமே நம்ம கையால் ஒரு நெய்வேத்தியம் நம்ம படைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். முக்கியமான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெண்ணெய், அவல், அச்சு வெல்லம், பால்கோவா, பால் பாயாசம் இதெல்லாம் வச்சு நம்ம முக்கியமான நெய்வேத்தியம் பார்க்கும்போது இந்த வெண்ணையும் அவலும் ரொம்பவுமே விசேஷம். ஸோ இது கூட வச்சு நீங்கள் கூட வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பாதம் போடணும். கிருஷ்ணர் பாதம் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி பாதம் போடணும். எப்படி பாதம் போடணும்னா, எப்போ நம்ம பூஜை பண்ணுறோமோ ஒரு சாயந்தரம் ஒரு 5:30 மணிக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பாதம் வரையணும். நாங்கள் பாதம் எப்படி வரையணும் அப்படின்னா, அரிசி ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு நல்ல ஒரு பிளேட்டில் கொட்டி இந்த கையால் இப்படி இப்படி போட்டு நீங்கள் வந்து பாதம் வரையணும். இந்த பாதம் வரையும் போது வலதுகால் முன்பக்கம் இருக்கிற மாதிரியும் இடதுகால் கொஞ்சம் பின்ன இருக்கிற மாதிரி நம்ம வலதுகாலை எடுத்து வச்சு கிருஷ்ணா நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் கிருஷ்ணா வாப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாதத்தை நம்ம வாசல்ல இருந்துட்டு பூஜை ரூம் வரைக்கும் நம்ம போய் இந்த பாதத்தை நம்ம போடணும். போட்டுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு அச்சதை போட்டு புஷ்பெல்லாம் போட்டு பாத பூஜை பண்ணி நம்ம பூஜை ரூம் வரைக்கும் நம்ம வந்துட்டு கிருஷ்ணர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தூப தீபம்லாம் காமிச்சு 108 மந்திரங்கள் தெரிஞ்சதுன்னா துளசியால் அர்ச்சனை பண்ணணும். துளசி ரொம்ப விசேஷமானது. அதனால் 108 மந்திரங்கள் தெரியல, எனக்கு போற்றிகள் தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூட நீங்கள் சொல்லலாம். கிருஷ்ணா எங்கள் வீட்டுக்கு வாப்பான்னு சொல்ல மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். ரொம்பவுமே எளிமையான வழிபாடு. எவ்வளோ கிராண்டாகவும் பண்ணலாம், எவ்வளோ சிம்பிளாகவும் பண்ணலாம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் பயப்படாமல் எல்லாருமே இந்த வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு நம்ம வழிபாடு செய்கிற மாரி நம்ம பார்த்துக்கணும். செஞ்ச வழிபாடுகள்லாம் நம்ம வந்துட்டு பலகாரங்களை யாருக்காவது ஒரு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்து மகிழ்ந்து பார்க்கும்போது கிருஷ்ணர் வந்து மகிழ்ச்சி அடைவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த வழிபாடு எல்லாருமே செய்யலாம். கடைசியில் கிருஷ்ணருக்கு ஆரத்தி எடுத்து நம்ம பூஜையை நிறைவு செய்யணும். ஏன்னா நம்ம குழந்தைக்கு ஆரத்தி எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் தான். Thanks for வாட்சிங். அப்புறம் ஒரு விஷயம், நம்ம வந்து பாதம் எப்போ வரையணும் அப்படின்னா, நம்ம எப்போ பூஜை பண்ண போகிறோமோ மாலை நேரத்தில், அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து கிருஷ்ணனுடைய பாதம் வரையணும். நம்ம காலையிலெல்லாம் பாதம் வரைஞ்சி போடக்கூடாது. அப்படி போடுறதுனால நம்ம வந்து நம்மளுடைய பாதம்லாம் படும் இல்லைங்களா. அதேமாரி நம்ம பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நம்ம அந்த பாதத்தை நம்ம தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் பாதத்தை எப்பயுமே பச்சரிசி மாவில் தான் நம்ம வரையணும். கோலை கட்டியோ சாக் பீஸோ நாம் யூஸ் பண்ணக்கூடாது. Thanks for வாட்சிங்.